முன்னெடுப்பு என்பது இந்த சிவகங்கை சீமைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதமான படைப்பு என்று தான் சொல்ல வேண்டும். சுருக்கமாக அவரை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால் நிறைய பேச கருத்துக்கள் இருக்கின்றது என்பதால் எங்கள் குடும்பத்தில் ஒருவரை போலத்தான் தோழர் அவர்கள். ஏனென்றால் இந்த குறும்படத்திலும் ஒவ்வொருவருடைய நடிப்பும் அப்படியே அந்த பிரகடனத்தை எடுத்துரைப்பது போல ஒரு மிடுக்கும், ஒரு நரம்பில் மிடுக்கேறிய ஒரு உணர்வும் அந்த குறும்படத்தில் பார்க்கும் பொழுது தெரிகிறது. அதில் நடித்த ஒவ்வொரு நபர்களுக்கும், கதாபாத்திரத்தில் பங்கேற்ற ஒவ்வொரு நபர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இடத்தை பார்க்கும் பொழுது திருச்சியில் நிற்பதை போன்ற ஒரு பிரமிப்பு ஏற்படுகிறது. என்னவென்று சொன்னால் அது மலைக்கோட்டையாக இருக்கட்டும், இல்லை திருவரங்கம் கோயிலின் வாயிலாக இருக்கட்டும், அதுபோல தெரிகிறது. ஏனென்று சொன்னால் அந்த பிரகடனத்தை ஒட்டியிருந்த சின்ன மருதுவினுடைய வீரம் இந்த இடத்தில் நிரம்பி வழிகிறது. ஒரு பாடல் எனக்கு நினைவுக்கு வருகிறது, பாரதிதாசனுடைய பாடல். திங்களோடும் செழும்பருதி தன்னோடும் விண்ணோடும் முடுக்களோடும் மங்குள் கடல் இவற்றோடும் பிறந்ததவளோடு பிறந்தோம் நாங்கள், ஆண்மை சிங்கத்தின் கூட்டம் நாங்கள் என்று சிறியோர்க்கு ஞாபகம் செய் முழங்கு சங்கே முழங்கு, பொங்கு தமிழுக்கு இன்னல் நேர்ந்தார் சங்காரம் நிசமன சங்கே முழங்கு என்ற வார்த்தை மாவீரன் சின்ன மருது கூறுவதைப் போல இந்த இடத்தில் எனக்கு நரம்பேறி முட்டுக்கேற்றுகிறது. இந்த பிரகடனம் என்ன சொல்லுகிறது? இதை 1801 ஜூன் 16ஆம் நாளுக்கு பிறகு வருங்கால தலைமுறையினருக்கு கொண்டு செல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு காவியமாக ஒவ்வொரு தலைமுறைக்கும் கொண்டு செல்ல வேண்டிய பொறுப்பும் கடமையும் என்னிலும் இருக்கிறது. ஏனென்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில கொள்கை பரப்பு துணை செயலாளராக இருந்தாலும் இதை தமிழ்நாடு அரசினுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் இந்த சிவகங்கை சீமையின் பிள்ளையாக என்னுள் இருந்து கொண்டே இருக்கிறது. நிச்சயம் அது நிறைவேறும். தொடர்ச்சியாக ஒவ்வொரு விடுதலை போராட்ட வீரர்களினுடைய சிலையும் நிறுவப்பட்டு வருகிறது. மாமன்னர் மருது வீரர்களை பற்றி தெரியாதவர்கள் யாரும் இருக்க மாட்டார்கள். ஏன் என்று சொன்னால் மருதிருவர்கள் நம்மிடத்தில் இல்லை என்று சொன்னாலும் சிவகங்கை சீமை மக்கள் மற்றும் வெளியிடங்களில் இருந்து வருபவர்களும் காளையார் கோவிலின் கோபுரத்தை பார்க்கும் பொழுது சின்ன மருதுவும் பெரிய மருதுவும் ஓங்கி நிற்கிறார் என்று குழந்தைகளுக்கு காட்டும் பொழுது சின்ன மருதுவும் பெரிய மருதுவும் என்றும் வரலாற்றில் மறைந்ததாக சரித்திரமே கிடையாது. அந்த பிரகடனத்தில் ஓங்கி உரக்க குரல் கொடுக்கிறார் சின்ன மருது. நம்மளுடைய வீரத்தை மெருகேற்றுகிறார். ஆயுதம் ஏந்தியோ குரல் கொடுத்தோ இல்லை, எழுத்துப்பூர்வமாக ஒரு சுதந்திர வேட்கையை அறிய வைக்கக்கூடிய ஒரு ஆயுதமில்லாத ஒரு எழுத்தை உணர்வு பூர்வமாக நம் மக்களுக்கு, பாளையக்காரர்களுக்கு தட்டி எழுப்புகிறார். எதற்காக?
அடிமைப்பட்டு நாம் ஒருபொழுதும் இருக்கக்கூடாது. மானம் இழந்து மதி இழந்து நாம் அடிமைகளாக இவர்களிடத்தில் காலம் தள்ளி 1000 ஆண்டுகள் வாழ்வதை விட சாவது மேலானது என்று சின்ன மருது உரக்க குரல் கொடுக்கிறார். எனக்கு முன்னால் பேசிய ஐயா நிறைய சொன்னார்கள். அந்த இடத்தில் அவர்களுடைய வீரத்தினுடைய வார்த்தைகள் அந்த எழுத்தில் வார்த்தைகளை மீறி அவர்களுடைய கோபத்தில் வெளிப்படுத்தி இருக்கிறது என்று சொன்னார்கள். எங்களை போன்ற இளைய தலைமுறை பிள்ளைகள் ஐயா சொன்னதை போல சிவகங்கை சீமையிலிருந்து எந்த ஒரு புழு பூச்சிகள் எழுந்திருந்தாலும் அதற்கு வீரம் என்ற வார்த்தை இருக்கும். அடிமைக்கு ஒருபோதும் நாங்கள் இடம் கொடுக்க மாட்டோம். சின்ன மருது என்ன சொல்கிறார்? என்னுடைய மக்களுக்கு, என்னுடைய மக்களினுடைய நலத்திற்கு, அவர்களினுடைய பொருளாதாரத்திற்கு, அவர்களினுடைய இழிநிலைக்கு, எங்களினுடைய தமிழ்நாட்டினுடைய மக்களினுடைய அந்த 72 பாளையத்தில் உள்ள ஒவ்வொரு மக்களுக்கும் எல்லோருடைய பண்பாடு, கலாச்சாரம், நாகரிகம் எதிலும் வெளியிலிருந்து யார் கை வைத்தாலும் அந்த இடத்தில் அனைவரும் கூட்டு முயற்சி சேர்ந்து புரட்டி அடிப்போம் என்று உரக்க கொடுத்தவர் சின்ன மருது. அதனால்தான் இந்த பிரகடனத்தை நாம் தூக்கி பிடிக்க வேண்டிய காலம் இது, நேரம் இது. இந்த இடத்தில் தோழருக்கு மிகப்பெரிய நன்றியையும் பாராட்டையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்று சொன்னால் இந்த நேரத்தை, இந்த இடத்தை தமிழ்நாடு அரசு கேட்டுக்கொண்டிருக்கிறது, பார்த்து கொண்டிருக்கிறது. இதை தொடர்ச்சியான முறையில் என்னுடைய முயற்சியில் நான் முதலமைச்சரிடத்தில் கொண்டு சென்று பிரகடனம், ஜம்புதீவு பிரகடனம் என்ற நாவலந்தீவு பிரகடனம் எப்படி ஒவ்வொரு நாளும் வரலாற்று சரித்திரங்கள் பிள்ளைகளுக்கு போய்கொண்டு சேர்ந்து கொண்டு இருக்கிறதோ, அதே போல தோழர் இன்று வெளியிட்ட திருச்சி மலைக்கோட்டைக்கு பிறகு இந்த சிறிய அரங்கு, திருச்சி பிரகடனமாக தெரிந்த இந்த அரங்கு ஒரு நாள் அவரையும் மிகப்பெரிய அளவில் உயர்த்தும் என்பதை நான் சார்ந்திருக்கின்ற இயக்கத்தின் மூலமாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். என் அன்பு மக்கள், இதே போல நாம் தொடர்ச்சியாக ஜம்புதீவு பிரகடனம் மறைந்திருக்கலாம், மறைக்கப்பட்டிருக்கலாம் என்று நினைக்கிறோம். இல்லை, நம் இரத்தத்தில் அந்த வீரம் கலந்திருப்பதனால் தான் அந்த பிரகடனம் நாம் தெரியாமல் இருந்திருந்தாலும் நம் சீமை, சிவகங்கை சீமையாகட்டும், எந்த இடமாக இருக்கட்டும், நம்மளுடைய கலைக்கோ பண்பாட்டுக்கோ நம்மளுடைய நாகரிகத்திற்கோ என்று அழிவு வந்தாலும் அந்த இடத்தில் போராட்டம் என்பது வெடிக்கும் என்பது சின்ன மருது நமக்கு கொடுத்த அறிக்கையில் தெரிகிறது. மக்கள் ஒன்று கூடினால் எந்த இடத்திலும் நமக்கு இழிநிலைக்கு தள்ளப்படக்கூடிய எந்த ஒரு சம்பவமாக இருந்தாலும் அகற்றப்படும். அதற்கு நாம் துணிவோடு துணிச்சலோடு செயல்பட வேண்டும் என்பதை சின்ன மருது நம்மளுக்கு எச்சரிக்கையிட்டு சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஆகவே இந்த நேரத்தில், இந்த இடத்தில், இந்த தருணத்தில் இந்த வெளியீடு என்பது மிகப்பெரிய ஒரு உயர்ந்த இடத்திற்கு செல்லும். தோழர் அவர்களும் உயர்ந்த இடத்திற்கு செல்வார்கள். இது போன்ற நிறைய வரலாற்று ஆய்வுகளை நீங்கள் கொண்டு வர வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.